உங்க ரெண்டு பேருக்கும் இப்படி என்ன தாண்டி பிரச்சனை? அவர் உன்னை அடிக்கிறத பார்த்துட்டு நானே என்ன ஏதுன்னு கூட கேட்காம அந்த அந்த மனுஷனை தான் போட்டு திட்டிவிட்டேன்.
அக்கா, என்ன பிரச்சனையா இருந்தா என்ன, ஒரு பொண்டாட்டி மேல கைய வைக்கிறது என்ன பழக்கங்கிறேன் நானு.
நீ சும்மா இருடி கொஞ்ச நேரம். அப்பால இருந்தே அந்த மனுஷனை போட்டு நீ தான் திட்டிக்கிட்டு இருக்க.
பின்ன திட்டாம என்ன பண்ண சொல்றீங்க? அந்த மனுஷன் எப்ப பாரு குடிச்சிட்டு வருவாருன்னு எனக்கு தெரியும். ஆனா அக்காவை போட்டு இப்படி மாட்டடிக்கிற மாதிரி அடிப்பாருங்கிறது எனக்கு தெரியாது.
சரி விடுங்க, எனக்காக எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? அந்த மனுஷன் அப்படிதான் குடிச்சிட்டு வந்தா என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம நல்லா எல்லாத்தையும் பேசிவிட்டு மாட்டை அடிக்கிற மாதிரி அடிப்பாரு. அப்படி என்னடி பேசினாரு இவ்வளவு தூரம் உன்னை போட்டு அடிச்சு கொடுமைப்படுத்துற அளவுக்கு? என்னக்கா பண்ண சொல்ற? ஒழுங்கான புருஷனுக்கு ஒழுங்கான பொண்டாட்டி கிடைக்க மாட்டா, ஒழுங்கா இருக்கிற பொண்டாட்டிக்கு ஒரு நல்ல புருஷன் கிடைக்க மாட்டான். அந்த கதையாக தான் இருக்கு என் கதை.
ஏக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத. இன்னைக்கு நீ செஞ்ச பாரு, அதுதான் சரி. உன்னை இனிமே யாராவது கையெடுத்து அடிச்சாங்கன்னு வச்சுக்க, நீயும் திருப்பிக்கிட்டு அடி. தற்காப்புக்காக என்ன பண்ணாலும் தப்பே கிடையாதுன்னு நம்ம சட்டமே சொல்லுது.
அடி இங்கே வாரு இந்த பைத்தியத்தை. தற்காப்புக்காக என்ன கொலை பண்ணாலும் சும்மா விட்டுருவான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா நீ?
இல்லக்கா, அப்படி சொல்ல வரல. அதுக்காக நம்ம எதுவுமே பண்ணாம நம்ம உசுரை விட்டுக்கிட்டு இருக்க முடியுமா?
இங்கே பாரு நெடுவாளி, நீ சொல்றது எல்லாமே சரிதான். ஆனால் நீ சொல்றது எதுவுமே குடும்பத்துக்குன்னு வரையில ஒத்து வராது. அதை முதல்ல புரிஞ்சுக்க. அப்ப நெடுவாளி சொல்றது தப்பாக்கா? நான் அடிக்க கூடாதா அவரை? இப்படி நீ கேள்வி கேட்டீன்னா நான் என்ன பதில் சொல்றது?
நீங்க சரியாதாக்கா சொல்றீங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் யாராலையும் ஒழுங்கான தீர்வு தர முடியாது. கோர்ட்டுக்கு போனால் நம்மளை சேர்த்து வைக்க மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனால் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், அதனால எவ்வளோ வலி அனுபவிச்சிருக்கோங்கிறது யாருக்குமே தெரியாது.
நீ சொல்றது சரிதாண்டி நெடுவாளி, இல்லைன்னு நான் சொல்லலை. அதுக்காக நீ அடிக்கிற நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன் நீ அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சா குடும்பம் எப்படி உருப்பட்டுருமா? இல்லை நீ சொல்ற மாதிரி தான் இந்த கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு என்னத்தையோ கொடுத்து பிரிஞ்சு போறாங்களாமே. அந்த மாதிரி போனாதான் நம்ம பிள்ளைய அப்ப எங்கே தான் வளருங்க? யாருக்கிட்ட வளருங்க? அந்த பிள்ளைகளுக்கு அம்மா பாசம் அப்பா பாசம்லாம் தேவைப்படாதா? அதுக்காக தான்க்கா, அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இப்போ வரைக்கும் நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா
அப்போ நீங்கள் சொல்ல வர்றது காலம் முழுக்க பொம்பளை பிள்ளைங்கன்னா பொம்பளைங்கன்னா அடங்கி போயிட்டு உட்காந்துருக்கணும். கட்டினவன் என்ன பண்ணாலும் அதை சகிச்சுக்கிட்டு இருக்கணும், பிள்ளைகளுக்காகவும் அந்த ஆளுக்காகவும்.
நான் அடங்கி போகணும்னு சொல்ல வரடி நெடுவாளி, அதை முதல்ல புரிஞ்சுக்க நீ. நான் சொல்றது குடும்பத்துக்காக கொஞ்சம் அனுசரிச்சு போகணும்னு தான் சொல்றேன். ஏக்கா, எனக்காக எதுக்கு நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? விட்டுட்டு வாங்கக்கா அடுத்த வேலையை பார்க்க.
இங்க பாருடி நெடுவாளி, நீ என்ன வேணா நினைச்சுக்க, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. எனக்கு வனஜாவோட குடும்பம் பிரிஞ்சு போகக்கூடாது, அதுதான் முக்கியம். நான் இந்த விஷயத்த சொல்றதுக்கு முக்கியமான காரணமும் இருக்குடி நெடுவாளி, அதையும் நீ புரிஞ்சுக்க.
என்னக்கா அப்படி காரணம் இருக்க போகுது? இல்லை என்ன காரணம் இருக்க போகுதுன்னு கேட்குறேன். சும்மா இருங்க நீங்கள் வேற.
நானும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை வச்சிருக்கேன்டி நெடுவாளி. ரெண்டு பொம்பளை பிள்ளைய. சின்ன வயசுலேயே அவங்க அப்பா வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, இப்போ வரைக்கும் திருப்பி வரல. எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? பிள்ளைகளுக்கு அப்பா பாசம்னா என்னன்னு கூட தெரியாம வளருதுங்க. அந்த மாதிரியும் பூ மாதிரி வளரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏக்கா ஏன் இப்போ அழுகிறிய? நான் வந்துட்டு அக்கா படுற கஷ்டத்தை பார்த்துட்டு நீங்கள் இப்படி பேசுறீங்களேன்னு தான் சொன்னேனே தவிர உங்களுக்கு மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை. நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க.
அப்படி இல்லடி நெடுவாளி, சின்ன வயசுல அன்பு தூங்கிட்டு இருக்கும்போதெல்லாம் திடுக்கு திடுக்குன்னு எழுந்துக்குருவா. என்னன்னு கேட்டா அப்பா அப்பான்னு அழுவா. அப்பா பக்கத்துல இருக்க மாட்டாரு, அவர் வெளியூர் போயிடுவாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல அப்பானா யாருன்னே அதுகளுக்கு மறந்து போச்சு. அவர் இந்த ஊருக்கு வந்தாலும் ரொம்ப நல்லா இருக்க மாட்டாரு. ஒரு வாரம் ரெண்டு வாரம் அதுக்கு மேல இருக்கவே மாட்டாரு. சின்ன பிள்ளையெல்லாம் அப்பானா யாருன்னு அதுகளுக்கு தெரியவே தெரியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பூமாரிக்கும் வந்துடக்கூடாதுங்கிறதுனால தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க அம்மா அப்பாவுக்கு ரெண்டுக்குள்ள சண்டை வந்தப்ப கூட பூமாரி என்ன பண்ணா நீ பார்த்துட்டு தானே இருந்த. அவனால எதுவுமே செய்ய முடியல. அப்பாவுக்காக நிற்கிறதா அம்மாவுக்காக நிற்கிறதான்னு குழம்பி போய் பாவம் அந்த பிள்ளை நினைச்சு. பூமாரிக்கு அம்மாவும் வேணும் அப்பாவும் வேணும். இந்த குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாதுடி, அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்காக நம்ம இப்படியே விட்டுறணும்னு நான் சொல்லலை. கூப்பிடுவோம், கூப்பிட்டு வச்சு பேசுவோம், என்ன ஏதுன்னு சொல்லி கேட்போம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணுமோ அப்புறம் பார்ப்போம்டி.
ஏக்கா நீ சொல்கிறதும் சரிதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த மனுஷன் டெய்லியும் குடிச்சிட்டு வந்து அக்காவை போட்டு அடிப்பார், இப்படி தான் நான் மாட்டடிக்கிற மாதிரி. பாவம் அதுவும் மனுஷி தானக்கா, அதுக்கும் வலிக்காதா?
அதுதான்டி, நம்ம கூப்பிட்டு வச்சு என்ன ஏதுன்னு கேட்போம், பேசுவோம். இங்கே பாரு வனஜா, உனக்கு நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு நல்லா புரியுதுக்கா. எனக்கும் நானும் பூமாரிக்காக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கும் அந்த மனுஷனை பிடிக்காமலாம் இல்லைக்கா. கொண்டு வச்சுட்டு வந்துட்டு இப்படி அடிக்கிறாரே, கொடுமைப்படுத்துறாரு, என்னக்கா கோவம். மற்றபடி அவர் ஒழுங்கா இருந்தா அதை விட எனக்கு வேற என்னக்கா வேணும் இந்த உலகத்துல? நான் வாழ்றதே இந்த குடும்பத்துக்காக தானக்கா.
ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே. இப்படி ஒரு கூட்டுக்குள்ள தான் வாழ ஏசுதே.
இந்த பூமாரி எருமை எப்பவே வரேன்னு சொன்னாங்க, இன்னும் வரவே இல்லை. இவளுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி மல்லிகைப்பூ பறிக்கிறத கூட விட்டுட்டு வந்திருக்கேன். போச்சு, எங்கள் அம்மா வந்து என்னை கொல்ல போகுது. தொட்டபெட்டா ரொட்டு மேல முட்டை போரட்டா, நான் தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, வட்ட வட்ட கல்லு தோசை சுட்ட போடட்டா, நீ தொட்டுக்கொள்ள மட்டும் தரட்டா, வந்தவாசி போக இப்போ ரொம்ப ருசியாக தினம் முத்தைகளை கத்து தரட்டா.
பாப்பா எல்கேஜி, நான் ஒரு பிஎஸ்சி.
பச்சா எல்கேஜி, நான் ஒரு பிஎஸ்சி.
சகோதரி, இப்போது என்னாகிவிட்டது? ஏன் இப்படி உன் மூஞ்சி பன்றிக்குட்டியை போல உள்ளது? கெரு, சும்மா கடந்துரு. நானே ரொம்ப கடுப்புல உட்காந்துருக்கேன், உட்காந்துட்டு பாட்டு பாடியிருக்க பாட்டு. அதைத்தான் நானும் கேட்கிறேன், ஏன் இப்படி பன்றிக்குட்டியை போல் முகத்தை வைத்துக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறாய்? என் மூஞ்சி பன்னிக்குட்டி மாதிரி இருக்குன்னா உன் மூஞ்சி கழுதை குட்டி மாதிரி இருக்கு, போ. <laughs> இருக்கட்டும் இருக்கட்டும், பன்றிக்குட்டியை விட கழுதை குட்டி மிகவும் அழகாக இருக்கும். கிரி, என்கிட்ட வம்பு கட்டணும்னே வந்து நிற்கிறியா? ஒழுங்கா ஓடி போயிரு. சும்மா தமிழ்ல பேசுறேன் தூய தமிழ்ல பேசுறேன்ட்டு கடுப்புல கப்பான் போறியா? அதான் நானும். ஏய், அப்புறம் பார்த்துக்க. சரி சரி, ஏன் இப்படி உட்காந்துருக்க மூஞ்சி உம்முன்னு? நெடுவாளி அத்தை வந்துட்டு பூமாரி அனுப்பி விடுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னும் பூமாரி வரவே இல்லை. அவளுக்காக நான் மல்லிகைப்பூ பறிச்சதை கூட அப்படியே வச்சுட்டு வந்து உட்காந்துருக்கேன். இப்போ அம்மா வந்து கேட்டால் என்ன பண்ணுறது? அட, இது ஒரு பெரிய பிரச்சனையாக்கும். பூமாரி அக்கா நடந்து தானே வரணும். அவங்க என்ன ஃப்ளைட்டாக வச்சுருக்கா? ஃப்ளைட்டில் வந்து பறந்து வந்து இறங்குறதுக்கு மெதுவாக வருவாங்க, இரு. அதெல்லாம் விட்டுட்டு வா, அந்த அக்கா வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ வா, நம்ம போயிட்டு பின்னாடி போயிட்டு ரோஜா பூவெல்லாம் இருக்கா, அப்பெல்லாம் பிடிங்கிட்டு வருவோம். நான்லாம் வரல, நீ போ. இங்கே பாரு, ஒழுங்காக நான் சொல்கிறத கேட்டு வந்து பிடுங்கி வச்சுன்னா நாளைக்கு ஸ்கூலுக்கு வச்சுட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா உன் இஷ்டம்ப்பா, எனக்கு ஒரு கவலையும் இல்லை. ஏய் இரு, நானும் வரேன். அப்படி வா வலிக்கு. அப்பா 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 அப்பா, வீட்டுக்கு போயிடலாம்ப்பா. அப்பா, இதை பார்க்க பயமா இருக்கு.
பூமாரிமா, அப்பா இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன், நீ வா. அவளை நம்பிலாம் உன்னை விட்டுட்டு போக முடியாது. நான் பாத்துக்கிறேன், அப்பா இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன் உன்னைய, நீ வா பயப்படாம.
அப்பா, காட்டுக்குள்ள வந்திருக்கோம்ப்பா. அப்பா, பயமா இருக்குப்பா. அப்பா.
காடா இருந்தா என்ன, ரோடா இருந்தா என்ன, அப்பா இருக்கிற வரைக்கும் உனக்கு என்ன கவலை? நீ வாமா, நான் பாத்துக்கிறேன் உன்னைய.